வணக்கம். அதிகாரம் 33 கொல்லாமை. குறள் எண் 323. ஒன்றாக நல்லது கொல்லாமை, மற்ற அதன் பின்சார பொய்யாமை நன்று. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த குறளில் ஒன்றாக நன்று அப்படின்றதுக்கு சிறப்பு அப்படின்ற பொருள் படும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அந்த குறளை. ஒன்றாக நல்லது கொல்லாமை. ஒன்றாகனா சிறப்பானது. எது சிறப்பானது? நல்லதில். எந்த நல்லதில்னா நன்மையுடைய நல்ல அறங்களில், அதாவது நன்மை தரக்கூடிய அறச்செயல்களில் கொல்லாமையானது, அதாவது உயிர்கொலை செய்யாமையானது நல்ல அறங்களுள் சிறப்பானது. கொல்லாமை நல்லது ஒன்றாக. சரி, அடுத்து என்ன சொல்ல வர்றாங்க? மற்ற அதன். மற்ற அதன்னா மற்ற பிற நல்ல அறங்களுள் ஒன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு பொருந்தியதாக கருதப்படக்கூடிய, அதை தான் மற்ற அதன் பின்சார பொய்யாமை நன்றுனா நன்று எடுத்துக்கோங்க. இப்போ மற்ற அதன் மற்ற பிற நல்ல அறங்களுள் நன்று சிறப்பு பொருந்தியதாக கருதப்படக்கூடிய பொய்யாமையானது, பொய்யாமை பொய் கூறாமையானது பின்சார அப்படின்னா பின்னே நிற்க. எதன் பின்னே நிற்க? கொல்லாமையின் பின்னே நிற்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிறப்பு பொருந்திய நல்ல அறங்களுள் வந்து உயிர்கொலை செய்யாமையே வந்து முதன்மையானது. அதற்கு அடுத்து பிற நல்ல அறங்களுள் முதன்மையானதாக கருதப்படக்கூடிய சிறப்பு பொருந்தியதாக கருதக்கூடிய பொய் கூறாமை என்பது இந்த கொல்லாமைக்கு பின்னே நிற்கும். அதாவது கொல்லாமை தான் வந்து முதல்ல வச்சுருக்காங்க, அதுக்கு அடுத்து தான் வந்து பொய் கூறாமையே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. கிறிஸ்பா அந்த குறளை நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சிறப்பான அறங்களுள் முதன்மையாக இருக்கக்கூடியது கொல்லாமை. மற்ற பிற அறங்களிலேயே மிகவும் சிறப்பு பொருந்தியதாக கருதக்கூடிய அந்த பொய்க்கூறாமை என்பது இந்த கொல்லாமை என்ற குணத்தின் பின்னே அமையப்படும். அதாவது முதன்மையாக சிறப்பாக கொள்ளக்கூடியது கொல்லாமை, பிற உயிர்களை கொல்லாதிருப்பது, அதன் பின்னரே பொய்க்கூறாமையானது வரும் அப்படின்னு சொல்லிட்டு வரிசைப்படுத்தி முதல் மதிப்பெண் கொடுத்து இந்த கொல்லாமையை வந்து மிகச்சிறந்த அறமாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக நமக்கு காட்டியிருக்காங்க. குறள் விளக்கம்: உயிர்கொலை செய்யாமையே நல்ல அறங்களுள் முதன்மையானது என்ற சிறப்பு பெற்றது. பொய்க்கூறாமை என்ற அறமோ கொல்லாமைக்கு பின்னே நிற்பதாகும். அதாவது கொல்லாமை பொய்க்கூறாமையை விட சிறந்தது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.